கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தேன்கனிக்கோட்டையில் சுமார் மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி நிதி ஒதுக்கீட்டில் புதிதாக நவீன விளையாட்டு அரங்கம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. முன்னதாக தமிழ்நாடு முதலமைச்சர் இருபத்து மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் அறுபத்து ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விளையாட்டு அரங்கங்களுக்கான அடிக்கல் நாட்டு விழா நிகழ்ச்சியில் தலைமைச் செயலகத்தில் இருந்தபடியே காணொலி காட்சி வாயிலாக துவக்கி வைத்தார். தேன்கனிக்கோட்டை அரசு கலைக்கல்லூரி அருகே நடைபெற்ற அடிக்கல் நாட்டு விழாவில் தளி சட்டமன்ற உறுப்பினர் டி ராமச்சந்திரன் மற்றும் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் உள்ளிட்டோர் அடிக்கல் நாட்டு விழாவில் பங்கேற்று பணிகளை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து பேசிய ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையிலான அரசு கல்வி மற்றும் விளையாட்டிற்கு எண்ணற்ற திட்டங்களை வழங்கி அதன் மேம்பாட்டிற்காக பல்வேறு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வரும் ஒரு அரசாக செயல்பட்டு வருகிறது என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய தளி சட்டமன்ற உறுப்பினர் டி ராமச்சந்திரன், தேன்கனிக்கோட்டையில் அரசு கலைக்கல்லூரி மற்றும் தொழில் பயிற்சி மையம் ஆகியவற்றை ஏற்கனவே தமிழக அரசுக்கு வைத்த கோரிக்கையின்படி நிறைவேற்றி தந்த அரசாக தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையிலான அரசு திகழ்கிறது. இதேபோல இந்த பகுதியில் விளையாட்டு மேம்பாட்டிற்காக விளையாட்டு அரங்கம் தேவை என சட்டமன்றத்தில் வைத்த கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக இன்று இந்த திட்டத்திற்கான பணிகளை துவக்கி வைத்ததற்கு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிப்பதோடு இந்த அரசுக்கு பொதுமக்கள் எப்பொழுதும் ஆதரவாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக அவர் பேசினார்.